எழுத்தாளர் நட சிவக்குமார் அவர்களை அழைக்கிறேன். நாகர்கோயிலிருந்து கரிகாலனாவை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்காரு. தக்கலை இலக்கிய வட்டமும் வேரலும் சேர்ந்து 23ஆம் தேதி கன்னியாகுமரியில் ஒரு கவிதை பயிலரங்கம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கு முக்கியமான காரணம் வந்து நட சிவக்குமார் அவர்கள் தான். வாங்க நட.
கரிகாலனை எனக்கு கவிதை வழியாக எப்போ தெரியும்னு சொல்லி ஒன்று யோசனை பண்ணி பார்த்தா, ஏறத்தாழ நான் ரசூல் அண்ணெல்லாம் தமிழ் கவிதைக்கு உள்ளாடி தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு வாரத்தில் 2 நாள் புதிய கவிஞர்களுக்கு கவிதைகளை எடுத்து, இல்லைன்னா ஒரு கவிதை தொகுப்பை எடுத்து நாங்கள் தக்கலையில் நாங்கள் வாசிப்போம். ஒரு கவிதை தொகுப்பில் உள்ள ஒரு கவிதையை படிச்சுட்டு 10 பேர் சுற்றி இருப்போம். 10 பேரும் 10 விதமான விளக்கம் சொல்லுவோம். சில நேரங்கள் அந்த கவிஞருக்கு கவிதை தப்பும், இல்லைன்னா சில நேரங்கள் தப்பாது. அப்படியெல்லாம் ஒரு ஆப்ரேஷன் நடக்கும். அந்த ஆப்ரேஷனில் கரிகாலன் வந்து மனுஷபுத்திரன் எனக்கு வந்து மனுஷபுத்திரன் என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அறிமுகம் ஆகுது. அதே மாதிரி கரிகாலனுடைய புலன் வேட்டை நினைக்கிறேன் எனக்கு புலன் வேட்டை சினேகா பதிப்பகம் போட்டது, தேவதூதர்களின் காலடி சத்தம், இதெல்லாம் எனக்கு அந்த நேரத்தில் அறிமுகமாகுது. அப்புறம் வந்து நாங்கள் தக்கலையில் ஏலாதி இலக்கிய விருதுன்னு சொல்லி ஒரு விருது வச்சு விருது தொடர்ந்து நடத்திட்டு இருந்தோம். அதில் கரிகாலனுக்கு நாங்கள் விருது கொடுத்தோம். கரிகாலனுக்கு அது அந்த அந்த விருதை தூக்கிட்டு போகிறத அவர் படாத பாடுபட்டிருப்பார். ஏன்னா ஒரு கல்லறை தோட்டத்தை வைக்கக்கூடிய ஒரு கிரானைட்டு கல்லில் வந்து செய்து கரிகாலன் சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்தோம். படாத பாடுபட்டிருப்பார், சந்தேகம் கிடையாது. அன்னைக்கு நண்பர், அன்பு நண்பர் முஜீபனுடைய மூளை அது. இன்னைக்கு பார்த்தா அவனை கமுத்து போட்டு சவுட்டணும் போல தோணும். அந்த மட்டும் ஒரு மூளையெல்லாம் செய்தோம். இப்படி கரிகாலன் இன்னொரு விஷயம் என்னன்னா, கவிஞர் கரிகாலன் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, சமகாலத்தில் எந்த நிகழ்வு நடந்தாலும் கரிகாலன் கருத்தியல் ரீதியான ஒரு தெளிவான பதிவு இருக்கும். கைத்தட்டுங்க. இது ரொம்ப தமிழ்நாட்டில் பல கவிஞர்கள்ட்ட கிடையாது. வந்து ஒழிச்சுக்கிடுவான், மேஜர் போயிட்டு கூட ஒழிச்சுக்கிடுவான். வந்து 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 அவனுக்கு 80 90 100 விழா எடுத்தால் கூட ஒழிச்சுக்கிடுவான். அப்படிப்பட்ட கவிஞர்களுக்கு மத்தியில் கரிகாலன் வந்து ரொம்ப ஷார்ப்பான பதிவு. இப்போ வந்து இடையில அந்த ஆவண படுகொலை சம்பந்தமான ஒரு மேட்ரு வந்தவுடனே கரிகாலன் வந்து ஒரு பதிவை நான் படித்தேன், அசந்துட்டேன். இந்த ஒரு துணிச்சல் அவங்க இவர் பூவிதழ் ரமேஷ் சொன்ன மாதிரி தான், அதிகாரத்திற்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, விளிம்பு நிலை மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற கரிகாலன் வந்து தனக்கு ஒரு சித்தாந்த பின்புலம் உள்ள ஒரு கவிஞன். அவர் கவிதையை பற்றி நமக்கு தெரியும். நான் இப்போ பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, கரிகாலனுடைய கருப்பு வெள்ளை காலம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வாசிப்பு சூழலில் இதை தொடங்கின உடனே ஏறத்தாழ ஒரு 70-80 பக்கம் படிச்சுட்டேன். அப்புறம் ஒரு 180 பக்கம் படிச்சுட்டேன். படித்து முடிச்சுட்டு அப்படியே நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். ஏன்னா ஒரு மருத நில பரப்பு வாழ்க்கை இருக்குல்ல. இப்போ எங்களுக்கு வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் எப்பவும் ஒரு 3 நாளைக்கு வரைக்கும் மழை பெய்திரும். ஆமாம், அவ்வளவு குளிர் கிடைக்கும். வந்து அப்படிப்பட்ட ஒரு வந்து அழகான எங்களுக்கு என்னென்னா மருத நிலத்தை நாங்கள் பக்கத்தில் பார்ப்போம்.
ஒரு 5 கிலோமீட்டருக்கு கிட்ட மருத நிலம் இருக்கும், ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே குறிஞ்சி இருக்கும், இப்படி எங்களுக்கு முல்லை இருக்கும். எங்களுக்கு எல்லாமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சின்ன மாவட்டம், பக்கம் பக்கமாக இருக்கும். எங்களுக்கு ஒரு அழகான ஒரு சூழலை நாங்கள் பார்ப்போம். ஆனால் மருதநில வாழ்க்கை மட்டும் உள்ள ஒரு மலை பிரதேசம் இல்லாத மருதநிலை வாழ்க்கை உள்ள ஊரில் இருந்துட்டு தன்னுடைய நோஸ்டாலஜியா ஞாபகத்தை கரிகாலன் எடுத்து வைக்கும்போது ஏறத்தாழ அவர் வந்து பாதி கட்டுரை முகநூலில் எழுதுனா கட்டுறன்னு நினைக்கிறேன். பாதி சின்ன சின்ன கட்டுரை இருக்குது, ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு கட்டுரை இருக்குது, சிலது ஒரு 5 பக்கம் 6 பக்கத்தில் இருக்குது. இதுக்கு நிறைய விஷயங்களை கரிகாலன் வந்து அவங்க அப்பா பற்றி, அம்மா பற்றி, பெரியம்மா பற்றி, தன்னுடைய உறவுகள் பற்றி, அந்த ஊர் பற்றிய ஞாபகங்களெல்லாம் ஒரு எனக்கு வந்து நான் இவ்வளவு நாள் தப்பு பண்ணிட்டேனோ, நம்ம வந்து இதெல்லாம் எழுதாமல் விட்டுட்டோமே, இது கரிகாலன் வந்து ஆவணப்படுத்திட்டாரு இதெல்லாம் சொல்லி எனக்கு பொறாமை இருந்து. கரிகாலன் திரும்ப ஒரு கவிஞன் என்னைக்குமே உரைநடை ஆளனா ஆகும்போது அவன் அந்த உரைநடைக்கு உள்ளாடி ஒரு கவித்துவம் வரும். அந்த கவித்துவம் மிக நுட்பமாக கரிகாலன் இருக்கு. அந்த ஒவ்வொரு வரிக்குள்ளாடி அவர் இப்போ பேசும்போது அஞ்சலை பற்றி கவிதையில் வந்து ரொம்ப காதல் கவிதையில் ரொம்ப டீசெண்டாக பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னார். அவருக்கு உரைநடையில் அப்படியெல்லாம் பேசலை, நான் கடைசியில் வாசிச்சு காட்டேன். அது வந்து ரொம்ப அழகான இப்போ அவருடைய வந்து அவருடைய பாலியத்தை சொல்லும்போது அவர் பாலியத்தை எப்போ சொல்கிறாரு, ஏறத்தாழ ஒரு 50+ ஆன பிறகு பேசுகிறாரு பாலியத்தை. 50+ ஆகும்போது உள்ள பாலியத்தை பேசிக்கும் போது ஒரு படைப்பாளி அது சம்பந்தமாக அப்படியே தேடுவான். அப்படியே தேடும்போது அவனுக்கு அந்த மேற்கோள்கள், சில மேற்கோள்கள் ஞாபகம் வரும். அது தொடர்புடைய செய்திகள், சில செய்திகள் ஞாபகம் வரும். சில இலக்கிய குறிப்பு, மணிமேகலை, சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை, இப்படி சில இலக்கிய செய்திகள் ஞாபகம் வரும். அது அவ்வளோ சில ஆங்கில கவிதைகள் படிச்சிருப்பான், அது ஞாபகம் வரும். இது அவ்வளவுமே கரிகாலனுக்குள்ளாடி ஆப்ரேட் ஆகி அது இன்னொரு விதமான வெறும் பாலியத்தை பேசக்கூடிய டெக்ஸ்டாக இல்லாமல் அதுக்குள்ளாடி ஒரு கருத்தியல் தெளிவான ஒரு டெக்ஸ்டாகவும் அந்த டெக்ஸ்ட் மாறி இருக்கு. அதான் அந்த கட்டுரை நூலினுடைய மிக மிக முக்கியமான வெற்றியை நான் பார்க்குறேன். ஏறத்தாழ ஒரு 48-50 கட்டுரை கிட்ட அதில் இருக்கு. மருங்கூர் பற்றிய நினைவுகள், ஞாபக குறிப்புகள், மாட்டுப் பொங்கல் நினைவுகள், வீராணி ஏரி பற்றிய பதிவுகள், தல புராணம் இப்படின்னு வருது. வெயில் சரிதை, உண்பது நாளி, இருள் தெய்வம், மறைந்து போன நதி, இப்படியான கரிகாலன் பற்றிய அந்த கரிகாலன் வந்து சாம்பார் பண்பாடு பிரமாதமான கட்டுரை. அசந்துட்டேன். சாம்பார் பண்பாடு எனக்கு அந்த சாம்பார் பண்பாடுன்னு சொன்ன உடனே அந்த கட்டுரையினுடைய அருமை எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா, எங்கள் தாத்தா ஒரு ஆள் நெய்வேலியில் வேலை பார்த்தாரு. நெய்வேலியில் வேலை பார்த்து அவருக்கு நெய்வேலி அந்த கம்பெனியில் வேலை பார்த்து இங்கே ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்து அவருக்கு பென்ஷன் எல்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு எமௌண்ட் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. அந்த எமௌண்ட்டில் ஒரு லாரி வாங்கினார். லாரி வாங்கி லாரியை வந்து அவருக்கு மகனை வச்சு லாரி ஓட்டிட்டு இருந்தா ஒரு சூழல் எனக்கு தெரியும். ஆனால் அவர் சாம்பாருன்னா 2 பானை சோறு சாப்பிடுவார்.
வெறும் சாம்பார் மட்டும் போற அவர் வேற ஒரு மண்ணாங்கட்டி வேண்டாம், சாப்பிட்டுட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் அவர். என்ன எப்ப நாங்க ஆமா நாங்க நாங்க இந்த நாங்க எல்லாம் எல்லாமே எங்களுக்கு வேணும், அந்த மீன் குழம்பு வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாமே வச்சு சாப்பிடுவோம். இந்த சாம்பாரை பற்றி இவ்வளவு ரசிச்சு ஒரு கட்டுரை எழுத முடியும்னா கரிகாலனால மட்டும்தான் முடியும். அது அப்புறம் வந்து இதுக்குள்ளாடி தெரிஞ்சோ தெரியாமலோ, டைம் ஆனோன்னு சொல்லிருங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க கொஞ்சம் கொஞ்சம். தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்குள்ளாடி அப்பா பற்றிய 48 கட்டுரையிலும் அப்பா பற்றிய ஒரு ஞாபக பரப்பு அங்கே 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 ஒரு கட்டுரையில் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு கட்டுரையில் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். இல்லை கரிகாலா மொத்தமாக ஒரு கட்டுரையில் நீ பேசி பேசி முடிச்சிருக்கலாம். இல்லை அங்கே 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 அப்பா பற்றிய நினைவுகள் வந்துட்டே இருக்கு. ஒரு 2 வரி 3 வரி, அப்பா ஒரு ஸ்கூல் டீச்சர், எப்படி அப்பா பையனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு, எப்படி அப்பா பழக்கினாரு, அப்பாவுக்கும் இவருக்குமான உறவு என்ன, அப்பாவுடைய மரணத்தை பற்றி ஒரு 4-5 கட்டுரை உள்ள கட்டுரையினுடைய வரிகள், இப்படி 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 நிறைய அந்த பதிவுகளை நான் பார்க்குறேன். அப்புறம் அம்மா பற்றி, அப்புறம் தனிமையை பற்றி, இப்படி ஏறத்தாழ வந்து நிறைய விஷயங்கள் கரிகாலனால் எழுத முடியுது. அதுக்கு உள்ளாடி மிக நுட்பமான சில வரிகளையும் கரிகாலனுடைய அரசியல் கூரையும் அடித்தள மட்ட மக்களுக்கான வாழ்க்கை கூரையும் ஒரு ஒரு வந்து வந்து என்ன சொல்லலாம், இது என்ன திட்டமிட்டு எழுதின கட்டுரைகளாட்டு இந்த கட்டுரைகளை நான் பார்க்கவே இல்லை. இந்த கட்டுரைகளெல்லாம் ஒரு ஆட்டோ ரைட்டிங்கை கரிகாலன் எடிட் பண்ணவும் இல்லை, அப்படியே ஓடு போக்கில் அப்படியே விட்டுட்டார், மனசு அப்படியே ஓட விட்டுட்டார். அதுதான் இந்த கட்டுரையினுடைய வெற்றி. கைத்தட்டலாம். நான் 2-3 தடவை கைத்தட்டல் கேட்பேன். இது என்னன்னா, எழுத்து என்பதை ஆதிக்க ஜாதிகளின் அடையாளமாக்கியது இந்து மதம் அப்படின்னு ஒரு வரி இடையில போட்டு போறாரு. யார் எழுத்தாளன், எவனுக்கு வாழ்க்கை இதுவரை தமிழ் மண்ணில் பதிவாயிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது நமக்கு ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் தமிழில் இவன் எல்லாம் பிதாமகனா நமக்கு தெரிஞ்சானே அப்படின்னு நமக்கு தெரியுது. ஒரு மகனை எழுத்தாளனாக மதித்த தந்தையை ஒரு வரி, தந்தையை கவிஞனாக்க மதிக்கும் பிள்ளை ஒரு வரி. இந்த வரிக்கு உள்ளாடி உள்ள வாழ்வு இருக்குல்ல, எனக்கு வலிக்குது. ஏன்னா அப்பா பையனை எழுத்தாளனாக்கணும்னு சொல்லிட்டு முதல் புக்குக்கு அவருக்கு பிஎஃப் பணத்தை எடுத்து பையனுக்கு போட்டு கொடுத்து அழகு பார்த்துருக்காரு. பையன், இவருக்கு பையன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொல்கிறான், அப்பா உலக கவிஞர் வாழ்த்துக்கள், உலக கவிஞர் நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டையும் பொறித்து பார்த்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. பிரமாதமான கட்டுரை. இந்த மனசு உள்ளாடி கடந்து வலிக்கும். சாம்பார் சொன்ன பார்த்தீங்களா, என்னது சாம்பார், இந்த டைட்டில் மறந்துட்டு, சாம்பார் என்னமோ சாம்பார் பண்பாடு. அதில் ஒரு டெக்னிக்கலான ஒரு கவிஞருக்கு தான் இந்த டெக்னிக் வேலை, வேற எவனுக்கு வராது. டெக்னிக்கலான ஒரு வார்த்தை போடாரு. அன்னிகளின் சாம்பாருக்கு அவர்கள் கன்னத்தை போலவே புது மினுமினுப்பு. நீ சாம்பாரா சொல்லிட்டு போ, அன்னிய கன்னத்தை எடுத்து சொல்லணும். இதை வந்து கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அவர்கள் உள்ளம் கையில் வைத்து இருக்கு. அடுத்தது சாம்பாருக்கு இன்னொரு புதிய இன்டர்பிரேஷனை கொடுக்காரு. அவர்கள் உள்ளங்கையில் வைத்திருந்த மருதாணி வாசத்தை சாம்பார் மணம் அழித்தது.
அதை விடவே சாம்பார் மனம் இருக்குது. நான் எனக்கு இது புரியல. அது அப்புறம் அவங்க பெரியம்மா செத்து போகிறாங்க. ஒரு படைப்பாளி தான் இப்படி யோசிப்பான், வேற எவனும் யோசிக்க மாட்டான். இது ஏறத்தாழ ஒரு விஷுவல் இமேஜாக பார்க்கும்போதோ இல்லைன்னா வந்து ஒரு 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 ஓவியமாக பார்க்கும்போதோ உள்ள விஷயம் எனக்கு புரியுது. பெரியம்மா இறந்து போகிறாங்க. தாய் வணக்கம் சொல்லக்கூடிய ஒரு கட்டுரை, அந்த கட்டுரையில் ஒரு அவங்கள வந்து அந்த ஆற்றுல அவங்களுக்கு அஸ்தியை கரைச்சாச்சு. இது சம்பவம். கரிகாலனுடைய எழுத்து அதுக்கு உயிர் ஊட்டுது. எப்படின்னு பாருங்க. நேற்று வரை மனுஷியாக இருந்தவள் இன்று நதியாக நகரும் அதிசயத்தை அமைதியாக கவனித்தபடி இருந்தேன். அசாத்தியமான வரி. நான் வந்து இன்னைக்கு காலையில் பஸ்ஸில் வரும்போது ஒரு வந்து எனக்கு ஸ்டூடெண்ட்டை புக் பண்ணி ஒரு ஓட்ட பஸ்ஸில் ஏறிட்டேன், தெரியாமல் ஏறிட்டேன், தூக்கம் வரல. அப்போ ஏற்கனவே படித்ததை திரும்ப படித்தேன். இந்த வரி எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அப்புறம் அந்த உறவுகளுக்குள்ளாடி உள்ள ஈகோ இருக்குல்ல, அப்பா செத்த வீட்டுக்கு அத்தை வாரா, அத்தை வந்து அங்கே குடும்பத்தில் என்னென்னமோ குழப்பம் நடந்திருக்கு, அதை அவர் சொல்லலை. அதுக்கப்புறம் அத்தைக்கு பிள்ளை கல்யாணம், வந்து தங்கச்சி, இவருக்கு தங்கச்சி கல்யாணம், அக்கா கல்யாணம், இப்படியெல்லாம் நடக்குது. ஒரு 10-20 வருஷம் அத்தை வரல. நீங்கள் உறவுகளுக்கு உள்ளாடி நீங்கள் அழுது தீத்துருங்க, ஏன் இந்த ஈகோ இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஒரு வந்து கரிகாலன்ட உள்ள ஒரு குழந்தை உள்ள கிடக்கான். அப்புறம் கோடை வீடுன்னு ஒரு கட்டை, ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான கட்டுரைகள் கரிகாலனுக்குள்ளாடி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு எதிர் அழகியல் பண்பாட்டை பேசக்கூடிய அளவில் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு கட்டுரையை படித்து, ஒரே ஒரு கட்டுரை இருக்குது, 2 பக்க கட்டுரை தான். அந்த கட்டுரையை படிச்சுட்டு படித்தாலே உங்களுக்கு அது புரிஞ்சு போகும். நான் அந்த கட்டுரையை படிச்சுட்டு நான் பேச்சை முடிக்கலாம், தேவைப்பட்டால் பேசுகிறேன். வெயில் சரிதை அந்த கட்டுரை நான் இந்த தொகுப்பில் உள்ளதுலேயே பிரமாதமான கட்டுரையில் ஒன்று இது. சொந்தக்காரங்களை பாருங்க, எல்லாரும் கவனமாக கேளுங்க. சொந்தக்காரங்களை பார்க்கத்தான் ஊருக்கு போவார்கள். ஏனோ நேற்று எங்களூர் வெயிலை பார்க்க வேண்டும் போல் தோன்றியது. மழையைப் போலவே வெயிலையும் தனியாக பார்க்க முடியாது. தமிழையும் அழைத்தேன். உலகம் முழுமைக்கும் ஒரே சூரியன் தான், ஆனால் வெயில் வேறு. சென்னை வெயில் சங்கீததாஸ் சுட்டு தரும் தோசையை போன்றது. ஒரு ஓமை இது. இதுதான் படைப்பாளி. விருதாச்சலம் வெயில் அஜ்மீர் ரொட்டி போன்றது. அம்மா சோறு வடித்த கஞ்சியில் உப்பு போட்டு தருவாளே, அதுதான் மருங்கூர் வெயில். வெயிலுக்கு 3 டெபினிஷன் ஆச்சு. அம்மன் கோயில் மேட்டில் ஏர் உழுத போது எங்கள் பாட்டனின் முதுகில் படர்ந்தது வெயிலது.
மோர் சார்ந்த மரத்தில் பழுத்து பழுத்து தொங்கிய மாம்பழத்தின் ருசியில் கலந்த வெயிலது. வீட்டு முற்றத்தில் எண்ணெய் ஆட்ட காய வைத்த மல்லாட்டில் உறைந்த வெயிலது. இது கட்டுரை கிடையாது, ஆக்சுவல் கவிதை இது. அது கவிதை வரியை கட்டுரையை கவித்துவ வரியை கட்டுரையை மாற்றிருக்காரு. மாற்று புடவையில் எங்கள் அன்னப்பூ கிளவி குளித்த பின் இடுப்பில் கால் பங்கையும் வேப்ப மரத்தில் முக்கால் பங்கையும் உலர்த்திய வண்ணம் உதிர்ந்த சேலையில் பழிந்த வெயிலது. வெள்ளாற்றில் பிடித்த நெத்திலி மீனை கருவாடாக்கிய வெயிலது. அஞ்சலையை குனிய வைத்து ஆவியம் தாண்டிய போது எங்கள் கண்களில் ஒளிர்ந்த வெயிலது. நாங்கள் வெயிலை அருந்தியவர்கள், வெயிலை அணிந்தவர்கள். முக்கியமான வார்த்தை, வெயிலை அணிந்தவர்கள், வெயிலை உண்டவர்கள். கருவேலம் குச்சியை தாண்டிய உடனே வெயிலுக்கு எங்கள் ஊர் சாடை வந்துவிட்டது. கரும்பு சோலைகளின் மீது பாடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் கதிர் அரும்பாத நடவு வயல்களில் அதன் பச்சை புன்னகையை பார்க்க முடிந்தது. மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களின் கண்களில் வெயில் வழிந்தோடியதை கண்டோம். மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்களின் கண்களில், அதான் வார்த்தை, வெயில் வழிந்தோடியதை கண்டோம். எங்கள் பங்காளி வீட்டு ஒரே பிள்ளை வெங்கடேசன் செத்து விட்டான். அவனை குளிப்பாட்டி வாசலில் கிடத்தியிருந்தார்கள். பிள்ளை கண்களில் வெயில் பட்டு கூச்சம் என்று அம்மாக்காரி முந்தானையால் அவன் முகம் மறைத்தாள். நானும் வெங்கடேசனும் குளித்து விட்டு ஈரமுதுகை செல்லியம்மன் கோயிலில் பூசாத செங்கல் சுவரில் காய வைத்தோம். துக்கம் கேட்க போயிருந்த நான் வெயிலை கட்டிப்பிடித்து அழுதேன். அசாத்தியமான வார்த்தை. ஒரு முறை ஹாஸ்டல் விட்டு ஓடி வந்தது சிதம்பரத்தில் பதுங்கியிருந்தேன். அது அடிக்கடி நடக்குது இந்த கட்டுரைகளுக்கு முன்னாடி. கண்டுபிடித்த என் தாய் மாமா மறைந்த கோதண்டராமன் செம்பிருப்பு வெயிலில் கிடந்து காய போறியா என்று புத்திமதி சொன்னார். அங்கேயும் வெயில் தான். எங்கள் மூதாதையர்கள் தங்கள் உடலை வெயிலுக்கு நேர்ந்து விட்டிருந்தார்கள். பிறந்த குழந்தைகளை நோய்களிலிருந்து காக்க வெயிலில் வாட்டினார்கள். குளிர்காலங்களில் எங்கள் கிழவிகள் பனியால் சுருங்கி போயிருந்த தன் சருமத்தை பாறை போல் வெயிலில் காய்ச்சினார்கள். என் அண்ணன்கள் கரும்பு வெட்டி கொண்டிருந்தார்கள். அண்ணிகள் எடுத்து வந்த கூழில் குடியிருந்தது வடக்கு காட்டு வெயில். கவிதை. கண்களை சூடாக்கியது, வயிற்று கடுப்பை தந்தது. உயிர் நிலையிலிருந்து மூத்திரம் பிரியும் போது சூட்டை தந்தது. ஆனாலும் நாங்கள் வெயிலை விட்டு விலகியதே இல்லை. கடைசி பேராகிராஃப் முடிய போது. கரும்பு வயல்களில் வெயிலை விலக்கிதான் காமம் பழகினோம். கவிதையில எழுதல, இதில் பண்ணிட்டாரு. அஞ்சலையின் ரவிக்கையை அவிழ்த்து அவள் தனங்களில் வெயிலை அறிந்தினேன், வெயிலை அறிந்தினேன். முக்கியமான வார்த்தை. ஒரு வெயில் நாளில் எங்கள் அப்பாவை பாடையில் கிடத்தி தூக்கி போனோம். மாரியாத்தா ஈரச்சேலையை காய வைத்த வெயிலால் எங்கள் கண்ணீரை உலர முடியவில்லை, எங்கள் கண்ணீரை உலர்த்த முடியவில்லை. கையை பிசைந்து வெள்ளாற்றங்கரைக்கு கூடவே வந்தது. தமிழ் பைக்கிலிருந்து இறங்கினார். வீட்டுக்கு முன்னால் அம்மா வெயிலை போல் நின்றாள். வீட்டுக்கு முன்னால் அம்மா வெயிலை போல் நின்றாள். ஆனால் அது ஒரு ஏறத்தாழ ஒரு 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 1000 பக்கம் எழுதக்கூடிய மேட்டரை ஒரு வரியில் போட்டு போறாரு. அம்மாவும் வெயிலும் சேர்ந்து வளர்த்த பிள்ளைகள் நாங்கள். எனக்கு அம்மா வெயில், அம்மா வெயில் எல்லாம் ஒன்றுதான். பார்த்தால் அழுகை வரும். கற்ற முடிச்சு. இப்படி பல பல விதமான மேஜிக்கு வேலை இந்த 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 கட்டுரை தொகுப்பில் இருக்கு. இது முக்கியமான மேட்ரு. எனக்கு தெரிஞ்சு நிலவியல் ஒளிகள், பண்பாட்டுக்கூறுகள் உள்ள ஒருத்தன் இதை படித்தான்னா, மண்ணினுடைய மனத்தில் வாழ்ந்தான்னா, ஒரு நாளாவது வெறும் தரையில் கிடந்து உருண்டானா, ஒரு 500 பக்கம் அவனால் எழுத முடியக்கூடிய அளவில் ஒரு புக்கை நமக்கு தந்திருக்காரு. இந்த புக்கை நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லை, அதை பற்றி புக்கை எழுதுங்க. கூட்டல் நீங்களும் ஆளுக்கு ஒரு 50 கட்டுரை எழுதுங்க. நன்றி, வணக்கம்.